ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. எல்லோரும் கேட்டிருந்தீங்க, நீங்கள் தண்ணி பைப்பு இருக்கா அப்படி இப்படிலாம் கேட்டிருந்தீங்க. பைப்பு இருக்குங்க. நான் கூட நினச்சிருந்தேன் என்னென்னா நல்ல தண்ணி இங்கே வராது போல் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. பாப்பா விளையாடிட்டுருக்கா. இந்த பாருங்க, காலை பிடிச்சி விளையாடிட்டுருக்கா. அடக்கவே விட மாட்டா. அது மாதிரி இதான் இங்கே இருக்கு பாருங்க, கிச்சன்லேயே பைப் இருக்குது. அதுலேயே நல்ல தண்ணி வரும். நல்ல தண்ணி மட்டும்தான். அதுவும் கிணத்து தண்ணி, கிணத்துல இருந்து நல்ல தண்ணி வரும் இல்லையா, அது நல்லா கூலிங்காக இருக்கும். அதனால் நல்லா வெந்நி போட்டு தான் குளிக்கணும் பாப்பாக்கெலாம். அதுதான் சேஃபு. இல்லைன்னா இப்போ கொஞ்சம் கொரோனாலாம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் பாப்பாவை சேஃபாக வச்சுக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சுக்கணும். நீங்களும் வச்சுக்கோங்க, உங்கள் குழந்தைகளை சேஃபாக வச்சுக்கோங்க. கூலிங்காக எதுவும் கொடுக்காதீங்க. நல்லபடியாக பார்த்துக்கோங்க. நானும் பாப்பாவை நல்லா பார்த்துக்கிறேன். சொல்லிடுறேன், அம்மா நல்லா பார்த்துக்கிறாங்க சொல்லு. ஆ ஆ நல்லா பார்த்துக்கிறாங்க எங்கள் அம்மா. அச்சோ அச்சோ அச்சோ. ஆய் சொல்லு எல்லாத்துக்கும். சரி, அங்கே டச் பண்ண வேண்டாம், கட் ஆயிரும். பாருங்க, டச் பண்ண கொண்டு வராங்க பாருங்க கையை. ஆ, அம்மா சொல்லு. அக்கா அக்கா கா சொல்லுவல, கா சொல்லுவல, சொல்லிடு கா. அப்படி இல்லை, கா. ஆ கா. ஆ எல்லாரும் எப்படி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அச்சோ, பார்த்தீங்களா, நான் சொன்னதை சொல்லிட்டேன். இங்கோ கை கட்டியிருக்காங்க பாரு. கையெல்லாம் கட்டக்கூடாது, அது தப்பு. ஆ, அம்மா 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 அக்கா கா கா சொல்லு கா. சரி, ஒரு தடவை சொன்னதே போதும். தாத்தா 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 சொல்லு. தாத்தா சொல்லு. அம்மா இல்லை, எங்கள் அம்மா இல்லை, சொல்லல பட்டல சொல்லு. தாத்தா தாத்தா சொல்லு.
பார்த்தீங்களா, ஒரே ஒரு வார்த்தை என் பொண்ணு சொல்லிட்டா. அக்கா சொல்லிட்டாலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கா.
ஆ, அக்கா.
கா.
ஆ.
கா.
ஆ, தாத்தா.
தாத்தா.
ஆ, அப்புறம் வேற என்ன? பாட்டி. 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 சரி, பாட்டி சொல்லு. சொல்லு பாட்டி. சிரிப்பு தான் இருந்து. பாட்டி இன்னும் சொல்லி பழகலை. தாத்தா சொல்லுவா. ஆ, தாத்தா தாத்தா சொல்லுவா. அப்புறம் அக்கா சொல்றா. அம்மா. ஆயாவாமா. ஆயா.
யா.
ஐயா.
யா.
ஐயா. சரி, அம்மா.
பா.
அம்மா.
பா.
அம்மா.
அப்பா.
ஆ, அப்பா. சரி, அப்பா. சரி, அம்மா. அம்மா சொல்லு. ம் இவங்க சொல்ல மாட்டாங்க. அம்மா சொல்ல மாட்டாங்க. அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்து சொல்ல மாட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ம்.